ஓய், கேட்டா கொடுக்கிற பூமி இது, கேட்காம கொடுக்கிற சாமி இது. கேட்டா கொடுக்கிற பூமி இது, கேட்காம கொடுக்கிற சாமி இது. கையில கத்தி இருக்கும், மீச சுத்தி இருக்கும், பெரிய நெத்தி இருக்கும், கோபம் அப்பி இருக்கும். ஆடுவோம், பாடுவோம், கொண்டாடுவோம், கூடுவோம், சேருவோம், கூத்தாடுவோம். ஆடுவோம், பாடுவோம், கொண்டாடுவோம், கூடுவோம், சேருவோம், கூத்தாடுவோம்.
ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to our channel Mister Bala. நான் உங்கள் பாலா. ஸோ இன்னைக்கு வீடியோவில் பேக்ரவுண்டில் பார்க்கும்போது ஃபுல் வைபோட நல்லா தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம அந்தியூர்ல இருக்க குருநாதசாமி தேர் திருவிழா தாங்க இருக்கும். ஸோ வருஷம் வருஷம் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோ மட்டும் நம்ம சேனல் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். தென் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம குருநாதசாமி தேர் திருவிழாவானது இன்னைக்கு புதன்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ், தேரானது கிளம்பி கோயிலேருந்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு தேரானது கிளம்பி மடப்பள்ளியிலேருந்து வனத்துக்கு நோக்கி போயிட்டு இருக்கு.
ஓடி கலச்சசனம் தேடி கலச்சசனம் தன்னை மறந்து வந்து ஆடியால பாரு. தேர் திருவிழா, தேர் திருவிழா, ஓ நம்ம தேர் திருவிழா.
பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அருள்மிகு அந்தியூர்ல இருந்திருக்கு, ஈரோடு மாவட்டம் அந்தியூர்ல இருக்க ஸ்ரீ குருநாதசாமி தேர் திருவிழா பத்தி தாங்க பார்க்குறோம். அதாவது சவுத் இந்தியாவில் ஒரு பிக்கெஸ்ட் ஃபெஸ்டிவல்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு த்ரீ ஸ்டேட்ஸோட பீப்புள்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா சேர்ந்து ஒரு ஃபெஸ்டிவலை கொண்டாடுறாங்கன்னா அது நம்ம கோ- கோயில் திருவிழா தாங்க. அதாவது கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு மூணு ஸ்டேட்ஸ்ல இருக்கிற பீப்புள்ஸும் சேர்ந்து இந்த திருவிழா ஃபெஸ்டிவலுக்கு செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா அந்தியூர் டிஸ்ட்ரிக்ட்ல கிருஷ்ணாபுரங்கிற ஏரியால இருக்கு. ஸோ இந்த இந்த ஃபெஸ்டிவலை பார்த்தீங்க அப்படின்னா தேர் திருவிழா மொட்டு பிசினஸ்லாம் இல்லாம குதிரை கா- கால்நடைகளுக்கான குதிரை சந்தை, மாட்டு சந்தை, எக்ஸாட்டிக் பெட்ஸ்ல இருந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. தென் அது இல்லாம தே- தூரி அது இதுன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா இருக்கும். ஸோ இது ஒரு நாள்ல முடியிற த- திருவிழா இல்லைங்க.
கொஞ்சம் இவன் தள்ளி நின்னாதான் கரெக்டா இருக்கும்.
தொடர்ந்து ஒரு அஞ்சு திருவிழா அஞ்சு நாட்கள் பாத்தீங்க அப்படின்னா இந்த திருவிழா பாத்தீங்க அப்படின்னா நடந்திருக்கும்.
கொஞ்சம் தள்ளி நின்னா அவன் வரது கரெக்டா இருக்கும்.
ஸோ எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா அப்டேட் பண்ணிக்கலாம்.
போய் வாங்கிறான்டா.
தாத்தா வணக்கம் தாத்தா.
அண்ணா வணக்கங்க.
ஆ, நம்ம எந்த ஊருங்க?
இப்போ நம்ம பர்கூர் மலைங்க.
பருவூர்லேருந்து ஓட்டிட்டு வந்துருக்கீங்க. எத்தனை உருப்படி மாடு கொண்டு வந்து?
மறு மாடு ஒரு எழுபத்தஞ்சு வருது.
ஓகேங்கண்ணா. இது எல்லாமே இங்கே இருக்க இந்த பட்டி எல்லாமே என்ன மாடு வகைங்கண்ணா? என்ன வகை மாடுங்க?
இந்த இந்த பூரா பர்கூர் மலை மாடு, மலை மாடு.
பருகூர் மலை மாடுங்களா? ஓகே ஓகேங்கண்ணா. நம்ம மாட்டு
இதை வந்து மலையில தான் போய் பட்டி பட்டியை மேய்ச்சி தீவனம் இருக்கிற பக்கம் மலை மலையை மேய்ச்சி தான் வரணும்.
ஓகே ஓகேங்க. ஓகே ஓகேங்கண்ணா.
இதை மூலிகையெல்லாம் சாப்பிடும், மூலிகையெல்லாம் சாப்பிடும்.
மூணு கிலோ சாப்பிடுங்க.
இது பால் கறக்க ஒரு லிட்டர் அரை லிட்டர் தான் க கறக்கும்.
ஓகே ஓகேங்க. ஓகே ஓகேங்க.
அது இந்த பால் குடிச்சோம்னா எந்த வியாதி வராது.
சரி சரி.
குழந்தைங்களுக்கு எங்கேயுமே ஹாஸ்பிட்டலில் போக வேண்டியதில்லை.
ஓகே ஓகேங்கண்ணா.
அதனால இந்த கோரஜனம் பண்ணிட்டு அதுக்குள்ள சாதனை இருக்குது.
ஓகே
அந்த பால் குடிச்சோம்னா இருக்கிற மனுஷனுக்கும் வியாதி இருந்தால் கூட போயிடும்.
ஓகே ஓகேங்க.
ஆச்சா. இப்போ நாங்கள் பர்கூர்லேருந்து தட்டகரை, தாம்பரக்கரை, பர்கூர், தாம்பரக்கரை லாஸ்ட்டு, தாம்பரம் கீழே செக் போஸ்ட்டு, செக் போஸ்ட்லேருந்து கீழே ராமகான் கொட்டாயிலேருந்து இப்படி வந்துட்டு இந்த வழியில் மைசூர் வழி, மைசூர் வழி.
ஓகே ஓகே. ஆ சரி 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 சரி. ஓகே ஓகேங்க. இப்படி கீழே ம் பரகூர் ரோட்லேருந்து அப்படியே செக் போஸ்ட் அப்படியே ராமகண்ட கொண்டாய் வழியாக அப்படியே வந்துருக்கு.
ஆ ஆமாங்க ஆமாங்க. நாங்கள் பர்கூர்
ஓகேங்கண்ணா. எப்போ வந்தீங்கண்ணா? நம்ம
வந்து ரெண்டு நாள் ஆகுது.
ரெண்டு நாள் ஆகுதுங்க. இப்போ எத்தனை உருப்படி ஓட்டிட்டு வந்தீங்க? இப்போ எவ்வளோ போய் விற்றுருக்குங்க? ஏன்னா இன்னைக்கு தான் முதல் நாள் நோம்பியோட.
எரு எழுபத்தஞ்சு ரூபாய் ஓட்டு வந்தோம்.
ஓகே ஓகேங்க.
ஒரு இருபத்தஞ்சு ரூபாய் விற்றோம்.
இருபத்தஞ்சு ருபி பக்கமாக வித்தாச்சுங்க. என்ன நிலவரம் போயிட்டு இருக்குங்க மாட்டோட நிலவரம் எல்லாம்?
அப்படி ஒன்றும் ஜடமில்லைங்க, ஒரு லெவலில் தான் போயிட்டு.
இந்த வருஷம் தரம் இல்லைங்க. ஓகேங்க. கண்ணுக்குட்டி எல்லாம் வாங்கினோம்னா என்ன ரேட்ல போகுது?
கண்ணுக்குட்டியெல்லாம் விற்பனையில் அப்படியே நிற்குது.
ஓகே ஓகே. விற்பனை எல்லாம் நிற்குதுங்களா?
கழுட்டு மாடு மட்டும் தான் வித்துட்டு இருக்குது.
ஓகே ஓகேங்க. மாடெல்லாம் என்ன ரேட் போகுதுங்க?
மாடு பாஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சி வரைக்கும் தான், அது மேலே இல்லை.
ஓகே ஓகே ஓகே. சரி ஓகே, நன்றிங்க.
சரிங்க, நன்றி, வணக்கம்.
பார்த்தீங்க அப்படின்னா அந்த முன்னாடி இருந்து இறங்கி வந்தோடனேயுமே அங்கே பார்த்தீங்க அப்படின்னா பர்கூர் இன மாடுகள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சண்டை போட்டு வச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அங்கேருந்து கிளம்பி வந்தோடனேயுமே இங்கே ஊரணி மா ரகம்னு சொல்லுவாங்க. அதாவது மலை மாட்டுலேயே அது பர்கூர் ரகம், இது ஊரணி ரகம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாட்டு சந்தை பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே இருக்குது. ஜஸ்ட் நாங்களும் ஐஸாக சாப்பிட்டு அப்படியே கிளம்பி போயிட்டுருக்கோம். அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கண்ணா.
நம்ம எந்த ஊர்லேருந்து வரோங்கண்ணா?
நாங்கள் மேச்சேரிங்கண்ணா.
மேச்சேரி.
மேய்ச்சல்.
ஓகே ஓகேங்கண்ணா. இது என்ன இன மாடுங்கண்ணா?
இது வந்து கர்நாடகா என்ன மாடுங்கண்ணா. இது வந்து லம்பாடின்னு சொல்லுவாங்க.
சரி, லம்பாடி. ஆ ஓகே ஓகேங்க.
அந்தியூர் ஆ லம்பாடி மாடுன்னு சொல்லுவாங்கண்ணா.
ஆ ஓகே ஓகேங்கண்ணா.
நம்மளுது காளைங்கெல்லாம் கொண்டு வந்தாங்கண்ணா. ஒரு
ஓகே ஓகேங்கண்ணா. இது எப்படிங்கண்ணா இப்போ நம்ம வீட்டில் வச்சு வளர்த்துற மாதிரிங்களா? நம்ம இப்போ ஒரு சிலர் மலை மாடு
கோயில்
வீட்டில் வீட்டில் வச்சு வளர்க்குறதுண்ணா.
காட்டில் வளர்த்துற மாதிரி இருக்கும்ல.
ஓட்டில் ஓட்டில் வச்சுன்னு வளர்த்துறது,
வீட்டில் வச்சு வீட்டில் வந்து வச்சு
வீட்டில் வச்சு வளர்க்குறதுண்ணா.
ஓட்டில் வச்சு இது வளர்த்துறது.
ஓகே ஓகேங்கண்ணா. இப்போ எதை இது வந்து இப்போ மோஸ்ட் ஆஃப் பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே பேர் பேராக தான் இருக்குது.
வீட்டில் வச்சு வளர்க்குறது.
தனி ரெண்டு ரெண்டு ஜோடி ஜோடியாக தான் வச்சிருக்கீங்க.
ஆமாம். ஆ ஜோடியாக இல்லை ஒத்த எப்படி கேட்டாலும் கொடுப்பாங்கண்ணா.
ஸோ இது எப்படிங்கண்ணா? ஓகே ஓகேங்கண்ணா.
ஒண்டியாக கேட்டாலும்
ஒன்றா கேட்டாலும் கொடுப்போங்க, ஜோடியாக கேட்டாலும் கொடுப்போங்க,
கேட்கறத பொறுத்துண்ணா, கேட்கறத பொறுத்து.
ஓகே ஓகே.
எப்படி வேணா கொடுப்போங்க.
இல்லை, ஏன்னா மோஸ்ட் ஆஃப் கட்டி வச்சிருக்கிறது எல்லாமே ஜோடி ஜோடியாக தான் கட்டி வச்சிருக்கீங்க.
ஆ, ஜோடியாக கட்டி வச்சுக்கிறாங்க,
ஆமாண்ணா.
ம்
எப்படி கேட்டாலும் கொடுப்போங்க.
ஓகே ஓகேங்கண்ணா. இது மாட்டு நிலவரம்லாம் ரேட் என்ன அளவுக்கு போயிட்டு இருக்கு?
மாடு
இன்னைக்கு மாடு நிலவரம்லாம் நல்லா விற்பனைங்கண்ணா. நான் ஒரு என்னது மட்டுமே தனியாக ஒரு ஐம்பது காளை கொண்டு வந்தேன்.
Okay okay
இவருது.
okay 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 okay
ஒரு நாற்பது காளை கொடுத்துட்டேன். இன்னும் ஒரு பத்து காளை இருக்குண்ணா. இங்கெல்லாம் நம்மளை சுற்றி கொண்டு வந்தவங்களதெல்லாம் ரெண்டு மூணு தான் விற்றுக்கிறாங்க. நாற்பது ஐம்பது கொண்டு வந்து
ஆமாம், இவர் வித்துட்டாருங்க. இவர் வந்து வித்துட்டாருங்க.
வித்துட்டுனா எல்லா காளையும் வித்துட்டுனா.
சரி சரிங்கண்ணா, நல்லதுங்க. இப்போ அதாவது
இவர்
நான் நான் ஒரு முப்பது கொண்டு வந்தேண்ணா.
ரேட் ரேஞ்ச் என்ன அளவுக்கு போயிட்டு இருக்குங்க? இப்போ ஒரு ஜோடி எடுத்தோம்னா?
ரேட்டு நான் விற்ற வரைக்கும் பரவாயில்லண்ணா.
நான் ஒரு பதினஞ்சு வித்துருக்கிறேண்ணா.
நான்லாம் நல்ல விலைக்கு வித்துட்டேண்ணா, பரவாயில்ல.
ஓகே ஓகேங்க. ஜோடி எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குங்க?
ஜோடி என்னது பார்த்தீங்களா கணக்கெலாம் இல்லைங்கண்ணா. ஐம்ப ஒரு லட்சம் ஒன்று இருபது.
ஐம்பது
ஆ
ஒத்தை எடுத்துட்டிங்களா நாற்பத்தஞ்சு ஐம்பது ஐம்பது ரூபா இந்த
ஓகே ஓகே.
நாற்பது எல்லாம்
கண்டிஷன். ஒரு மாடு ஐம்பது ரூபா கண்டிஷன்.
ஜோடி பொறுத்துண்ணா, ஜோடி பொறுத்து வரணும்.
மாட்டை பொறுத்த மாரி
மாட்டை
மாட்டு சைஸை பொறுத்து.
விற்றுக்கிறேன்.
பொறுத்த மாதிரி.
ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அங்கே முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பர்கூர் இன மாடுகள் வச்சிருக்காங்க.
ம்
ஸோ அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் வரும்?
அது எவ்வளோ குட்டை மாடாக இருக்குன்னா இது நம்மளுக்கு நல்லா நீட்டு போகல.
நீட்டு போகணும், இது ரேஸுக்கு ஆகும்,
ரேஸுக்கு இது ஆகும்.
ரேக்லா இருக்காது.
அது
மோஸ்ட் ஆஃப் ரேக்லா இருக்காது.
ஆ ரேக்லா.
அது ரேஸுக்கு ஆகாது அந்த மாடு.
ஓகே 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 ஓகேங்கண்ணா.
ரேஸ்க்கு அதிகமாக இதுதான் கூப்பிடுவாங்க. இந்த மாடு தான்
ம்
ஓகே ரைட்டுங்க.
அதிகமாக இது பண்ணுவாங்க.
ஸோ இதே வந்து அந்த நாட்டு மாட்டுக்கும் ஸோ இதில் வந்து பால்னு போய் எடுத்துக்கிட்டோம், பால் கறவைக்கெல்லாம் இது ஆகுங்களா இந்த மாடு?
இது பால் கறவைக்கு கம்மி தானா?
இது இல்லை, இது பொட்டை மாடுலாம் இல்லை, எல்லாம் காளைங்க
இது கம்மி.
பாலாக தான் அதிகம்.
எல்லாமே காளை மாடு தான், எல்லாமே காளை மாடு தான்.
ஆ, பொட்டை எல்லாம் இல்லை, இங்கெல்லாம் பொட்டை மாடுலாம் இல்லை, காளை தான்.
ஓகே ஓகேங்க. எல்லாமே ரேஸ்க்கோசரம் ரேக்லாக்கோசரம் தான்.
ம், ரேஸு மாடுல ரேஸு மாடு தான் அதெல்லாம்.
ஓகே சரி ஓகே, நன்றி.
ஆ சரி.
சரி.
என்ன வீடியோ
தாத்தா வணக்கங்க.
ம் சொல்லுங்கள்.
ஆ, நம்ம எத்தனை ரூபாய்க்கு மாடு கொண்டு வந்திருக்கீங்க?
நான் ஒரு பத்து உருப்படி கொண்டு வந்தேங்க.
பத்து ரூபாய் கொண்டு வந்திருக்கீங்களா?
ம் நாட்டு மாடுங்க, சிந்து கடாரி எல்லாம் கொண்டு வந்தேங்க.
என்ன மாடு கொண்டு வந்திருக்கீங்க? நாட்டு மாடுங்களா? சரி சரிங்க. எல்லாமே கொண்டு வந்திருக்கீங்களா? அண்ணா நீங்கண்ணா?
நம்மளும் இருபது உருப்படி கொண்டு வந்திருக்குது.
நம்ம எந்த ஊருங்க?
நம்மளது வெளித்திருப்பூர் மாத்தூருங்க.
மாத்தூருங்களா? சரிங்க. நம்ம எத்தனை ரூபாய் கொண்டு வந்திருக்கீங்க?
நம்மளும் ஒரு நாற்பது உருப்படி கட்டிக்குது.
சரி சரிங்கண்ணா. எந்த அளவுக்கு விற்றுருக்குங்களா? நேற்று எல்லாமே நேற்றே கொஞ்சம் வியாபாரம் ஆன மாதிரி தெரியுதுங்க.
நேற்றுலேருந்து வியாபாரம், இன்றைக்கி வியாபாரம் தான்.
நான் நேற்றுலேருந்து வேலை நேற்று ஆகுதுங்க.
சரி சரிங்க.
இன்றைக்கி கொஞ்சம் சூடு.
சூடு இன்னைக்கு இன்னைக்கு தான் சூடு பிடிச்சிருக்கு. இன்னைக்கு தான் முத நாள் நோம்பி.
இன்னும் ரெண்டு நாள் மூணு நாள் இருக்குதுங்க.
ஆ, இன்னும் மூணு நாலு நாளாக பக்கம் கிடக்குதுங்க.
சனிக்கிழமை வரைக்கும் இருக்குது.
ஆ, இப்போ மாட்டு நிலவரமெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குதுங்க?
மாட்டுக்கு தகுந்த ரேட்டு.
மாட்டு தரத்தை பொறுத்தளவு ரேட்டுங்க.
மாட்டுக்கு தகுந்த ரேட்டு. சரி சரிங்க. இல்லை காமனாக ஒரு இந்த கண்ணுக்குட்டியெல்லாம் ஒரு கண்ணுக்குட்டி ரேஞ்சில் வாங்கினோம்னா என்ன ரேட் போகுது? மாட்டு ரேஞ்சில் வாங்கினோம்னா, கறவை மாடு வாங்கினோம்னா என்ன ரேஞ்ச் போகுதுங்க? ரேட் போகுது?
கணக்கான ஒரு ஒரு வருஷத்துக்கு என்ன ஒன்றரை வருஷத்துக்கு என்னங்க ஒரு இருபது இருபத்தி ரெண்டு விற்கி.
சரி சரிங்க.
அப்புறம் நல்ல தரமாக இருந்ததுன்னு நூறுரூவா ஆயிரம் சேர்த்து கூடுதலாக விற்கி.
சரி சரிங்க.
அப்புறம் எருதெல்லாம் காளை மாடெல்லாம் ஒன்றே கால் வரலும் விற்கிதுங்க.
ஓகே ஓகே.
ஒன்றரை வர ஒன்றரை லட்சம் வரலும் விற்கிது.
சரி சரிங்க.
ம்
அது அப்போ நம்ம வர வழியில் அந்த பக்கம் பரூர் இதெல்லாம் போட்டிருக்கிறாங்க இல்லைங்க.
ஆமாங்க.
இப்போ அதுக்கும் நம்ம நாட்டு மாட்டுக்கும் என்ன வித்தியாசங்க?
ம் அதெல்லாம் வெட்டுக்கு போகிறதுங்க.
வீட்டுக்கு போகிறது கேட்டு வீட்டுக்கு போகிறது மலை மாடு அதெல்லாமே.
கேரளா வெட்டுக்கு போகிறதுங்க. மலை மாடெல்லாம் வெட்டுக்கு போகிறது. ம் இதெல்லாம் வளர்ப்புக்குங்க.
இப்போ இதெல்லாம் பால் எந்த அளவுக்கு கறக்கு? சரி சரிங்க. இதெல்லாம் பால் எந்த அளவுக்கு கறக்குங்க? எந்த அளவுக்கு பால் இருக்குங்க? இப்போ ஒரு
இதெல்லாம் நாட்டு மாடெல்லாம் நான் அஞ்சுலேருந்து ஆறு வரலையும் வருங்க.
சரி சரி சரிங்க.
அவ்வளோதான், அதுக்கு மேலே வராது. நாட்டு மாடெல்லாம் அவ்வளோதான் வருங்க.
ஓகே ஓகேங்க.
சிந்து மாடெல்லாம் பன்னெண்டு ப பத்து லிட்டர் கூட கறக்குது.
சரி சரிங்க.
ம் அவ்வளோதானுங்க.
ஆ சரிங்க தாத்தா. இன்னும் மூணு நாள் இருக்குதுங்க.
இன்னும் மூணு நாள் இருக்குதுங்க.
போன வருஷத்துக்கு இந்த வருஷம் பரவாயில்லைங்களா மாட்டு நிலவரம் வியாபாரமெல்லாம்?
பரவாயில்லைங்க.
சரி தாத்தா.
ம் பரவாயில்லைங்க.
பார்த்தீங்களா,
மழை இல்லைங்க. இன்னும் ரெண்டு நாளைக்கு மழை இல்லைன்னா நல்லாயிருக்கும்.
ஆ ஆ சரி சரிங்க.
இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு மழையெல்லாம் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்குங்க.
ம் மழை
மாடு வந்து கம்மியாக தான் வந்திருக்கு போன வருஷத்தை விட. இந்த வருஷம் நான் எதிர்னு எதிர்வரும்.
ம் ஏன்னா போன வருஷமே மழையில வந்து எல்லாம் சிரமப்பட்டு போயிட்டாங்க.
ஆமாங்க.
அதனால் அதிகமாக வரல யாரும்.
சரி சரிங்க.
இன்னும் மாடு அதிகமாக வரும்னு எதிர்பார்க்குறேன். பார்ப்போம் வருதான்னு.
வரேங்க. அதாவது பார்த்திங்க அப்படின்னா ஆக்சுவலாக அங்கே இருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா கிருஷ்ணாபுரம். ஸோ அங்கேருந்து ஃபஸ்ட்டு பர்கூர் இன மாடுகள் எல்லாம் அங்கே இருக்கும். தென் அதுக்கப்புறம் ஓங்க ஓசூர் மாடுகள் அந்த பக்கம் காட்டு மாடுகள் எல்லாம் நிறையா இருக்கும். ஸோ அந்த இடத்துல ரேக்லா மாடெல்லாம் நிறையா பார்த்தோம்ல. ஸோ அதுக்கப்புறம் இங்கே ஃபுல்லாகவே பார்த்திங்க அப்படின்னா காங்கேயம் போன்ற நாட்டு மாட்டு இனங்கள்லாம் பார்த்திங்க அப்படின்னா இங்கே எக்கச்சக்கமாக இருக்கும். அதாவது ஒரு ஆயிரம் மார்க் மாட்டுக்கு மேலே பார்த்திங்க அப்படின்னா இங்கே வியாபாரம் நடந்துட்டு இருக்கும். அதிகமாக பார்த்திங்க அப்படின்னா நேற்றுலேருந்து இன்றைக்கி புதன்கிழமை நிலவரப்படி நேற்றுலேருந்தே பார்த்திங்க அப்படின்னா மாடு விற்க ஆரம்பிச்சிச்சு இந்த வருஷம். ஏன்னா லா லாஸ்ட் இயரெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்க அப்படின்னா மழை பேஞ்சு நிறையா நாசமானதுனால அதிகமாக விற்க முடியாததுனால இந்த வருஷம் ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ அட்வான்ஸ்லேருந்தே போயிட்டுருக்கு. இதோட ரேட்டு நிலவரம் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கணும். இதுக்கு மேலே பார்த்திங்க அப்படின்னா மாட்டு சந்தை முடிச்சு குதிரை சந்தை, மாட்டு சந்தையிலே இன்னும் நிறையா இனங்கள் இருக்குது. ஸோ அதெல்லாம் ஏன்டா பின்னாடியே வர துரத்திக்கிட்டே வர, ஸோ அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அதான் வணக்கம் தாத்தா.
வணக்கம்.
நம்ம எந்த ஊருங்க?
பெருந்தரியா.
பெருந்துறையிலேருந்து வரீங்களா? நம்ம குருநாசாமிகள் நம்பிக்கை எத்தனை மாடு எத்தனை உருப்படி கொண்டு வந்துருக்குறீங்க?
பன்னெண்டு உருப்படி கொண்டாந்துங்க.
ஓகே ஓகே.
நாலு உருப்படி விற்றுருங்க.
நாலு உருப்படி வித்துருச்சிங்களா? நம் எட்டு உருப்படி இருக்குதுங்களா?
இன்னும் எட்டு எட்டு உருப்படி இருக்குங்க.
நம்மளது என்னங்க நாட்டு மாடு கொண்டு வந்துருந்தீங்களா?
நாட்டு மாடு காங்கி காங்கி ஜாதி காங்கி.
காங் காங்கேங்களா? சரி சரிங்க. நம்ம மாட்டு நிலவரமெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குதுங்க?
ஓரளவுக்கு மனசு பிடிச்ச மாதிரி பிடிச்ச மாதிரி வாங்கிட்டு இருக்கிறாங்க மாடுங்க.
சரி சரிங்க. இல்லை ஓரளவுக்கு லிமிட்டாக இப்போ ஒரு கறவை மாடு இப்போ இந்த மாதிரி இது கால்கணுங்களா?
ஆ க இல்லை, இது காளைங்க, பூச்சிக்காளை
ஆ கூச்சி காலுங்க. இப்போ இதே கறவை மாடு தான், அந்த மாடு மாதிரி கறவை மாடெல்லாம் வாங்குற மாதிரி இருந்துச்சா என்ன ரேட் எல்லாம் போகுதுங்க நிலமை?
மாடா. காலையில் வேணா ஒரு மாடு கொடுத்து அறுபத்தையாயிரம் போட்டுருங்க.
சரி சரி சரி
சென மாடு கன்று போட்டுக்கு ஒரு ரெண்டு ரெண்டரை அஞ்சு எடுத்துக்கிறோம்.
சரி சரிங்க. அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு போகுதுங்களா?
அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்தோம், நானும் கொடுத்தோம்.
சரி சரிங்கண்ணா. இப்போ இதே சின்ன கண்ணு குட்டியாட்டம் இந்த மாதிரி பொ- பொடி கண்ணு குட்டியாட்டம் வாங்கினோம்னா?
இதை ரெண்டு கன்று கொடுத்துருக்கோம் போல இருக்குது. ப பதினையாயிரம் கொடுத்துருக்கோம்.
சரி சரிங்க. பதினாயிரத்துக்கு கொடுத்துருக்குறீங்களா?
போட்ட கொடுத்தோம்.
சரி சரிங்கண்ணா. மாட்டு நிலவரம் போன வருஷம் இந்த வருஷம் பரவாயில்லைங்களா இல்லை?
மாட்டு நிலவரம் போன வருஷம் இந்த வருஷம் இப்போ தான் கூட்டம். புதன்கிழமை மணிக்கு தான் இன்றைக்கி தான் கூட்டம்.
ஆமாங்க, இன்னைக்கு தான் முதல் நாள் ஆரம்பிச்சிருக்குங்க. இதுக்கு மேலே தான் தெரியுங்க போக போங்க.
இன்றைக்கி ஆரம்பிக்குது. வருஷம் வருஷம் திருவிழா கரெக்டாக பதினெட்டு முடிஞ்சது வந்துடுமா, அதனால் அப்போவே விற்றுட்ருக்குங்க.
ஆமாங்க
ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் நாங்கள் அஞ்சாறு நாளைக்கு முன்னையே வந்துட்டோம்.
ஆமாங்க ஆமாங்க. ஆனால் நேற்றுலேருந்தே கொஞ்சம் எல்லாம் மாடு எல்லாம் வாங்கிட்டு போனாங்களா இருக்குதுங்க.
ஆனால் இப்போ வா ஓரளவுக்கு வாங்கிட்டு போனாங்க. ஆனால் இன்றைக்கி இருந்து தான் கூட்டம். புதன்கிழமை அன்றைக்கி இருந்து கூட்டம்.
ஆ ஏன்னா நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு.
வியாழ வியாழ வெள்ளி சனி இப்படி தான் மாடு விற்குங்க. நல்லா பழைய பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு விற்குங்க மாடு.
சரி சரி. ஓகே ஓகே ஓகே.
மழை இல்லாத இருக்கணும். மழையெல்லாம்
பாலெல்லாம் எந்த அளவுக்கு நாட்டு மாடு கறவை பால் எந்த அளவுக்கு இருக்குங்க?
மும் மும்மூணு லிட்டர் வருங்க கறவை.
மூணு மூணு லிட்டர் வருங்க நேரத்துக்கு.
நேரம் மூணு லிட்டர் வர மாடும் இருக்குது, ஒன்றரை லிட்டர் வர மாதிரி நமக்கு மாடுக்கெல்லாம் கரம்பாசு இருக்குங்க.
ஆ சரிங்க. இப்போ அந்த இப்போ அந்த காலையெல்லாம் என்ன ரேட்டு போகுதுங்க?
நேரம் நேரம் ரவன் லிட்டர் வரும்.
ரெண்டு ஜோடி காலை நிற்கிதுங்க பெருசா வாங்கியிருக்கீங்களா?
அதனால தான் வாங்கியிருக்கிறேங்க. ரெண்டு ரெண்டு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கி.
ரெண்டு லட்சத்தி பத்தாயிரங்களா?
ஆமாம் ஆ ஆமாங்க ஆமாம் வாங்கியிருக்குங்க.
ஜோடி ரெண்டுமே ரெண்டு லட்சத்தி பத்து வருது. ஒன்று பத்து வருதுங்க. ஒன்று சார் ஒன்று அஞ்சு வருதுங்க. ரெண்டு இது ஒன்று வருதுங்க.
அது கேட்டிருக்கிறாங்க.
ஆ ஓகே ஓகேங்க.
வேலை படித்தா விற்றுருவோம்.
அதெல்லாம் இப்போ எப்படிங்க இந்த உழவுக்கு போ- போட்டுறதானுங்களா?
ஆ உழவும் போக கரும்பு வண்டிக்கு ஓட்டலாம்.
கருமண்டிக்கு அதிகமாக எந்த ஊர் காலைங்க ஃபர்ஸ்ட் இது இருந்து இருந்ததுங்க?
இதே ஊருக்கு தாங்க, இங்கேயே இருந்து தாங்க, லோக்கலாக தாங்க.
நம்ம லோக்கல் தானுங்களா அது? சரி சரி சரிங்க.
லோக்கலில் இருந்து நாங்கள் வாங்கியிருக்கிறோம். ஆனால் த வெளியூர் ஆளுக்கு வந்தோம்னா மணல் வண்டி ஓட்டுற ஆளுக்கு வந்தால் ஒரு விலைக்கு வாங்கிக்குவோம்.
ஆமாம். ஆனால் நல்லா காலை இதெல்லாம் நோத்தடி எங்கே கொண்டு அவ்வளோ தூரத்தில் தூக்கி வைக்கிறதுக்கு ஆள் அவசரமாக வேணும் மாட்டேங்குது.
ஆ ஆனால் இந்த இந்த திருவிழாவில் இந்த தோட்ட காலை இல்லை. இதுதான் பேர் மாடு இல்லை.
இத்தா சொல்லிட்டு இல்லைங்க. அதான் நாங்களும் இந்த பக்கம் பார்த்தோம் இல்லைங்க. இத்தாவரி காலையெல்லாம் இல்லைங்க.
இது இது ஒன்று தான் திருவிழாவில் பெருங்காலம்.
இது எங்கேயும் கொண்டு நோத்தை தூக்கி வைக்கிறதுக்குள்ளேயே இப்போ எங்களுக்கு போதுமே.
கால் நல்ல காலை நல்லா வேலை செய்யும்.
ஆமாங்க ஆமாங்க
இல்லாட்டி வச்சிருக்க முடியாது, வச்சிருக்க மாட்டாங்க. நேரம் இந்த காலை போயிருக்கேன்.
ஆமாங்க.
ஆனால் நல்லா வேலை வெட்டி நல்லா செய்யும்.
இதெல்லாம் மாடெல்லாம் ஓரளவுக்கு ஏற ஆரம்பிச்சு வண்டி ஏறிடுச்சு இருக்குதுங்க.
வண்டி ஏறி வாகினாலும் அப்போ போயிடுவாங்க. ஏன்னா மழை கிழ வந்துட்டு வம்படலாம்.
ஆமாங்க. போன வருஷமே மழை வந்து மிஸ் ஆகி போச்சு.
மழை வந்து நிமிஷம் போச்சு.
வருஷம் வருஷம் கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்களா மாடுங்க?
நான் வருஷம் வருஷம் நாங்கள் ஒரு நாற்பது வருஷம் வியாபாரம்.
நாற்பது வருஷமா வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம், எல்லா சந்தையும் போக வாங்கிட்டு வருவோம். நாற்பது வருஷம் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
சரி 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 சரி. நம்ம குணாசாமிகளுக்கு எத்தனை வருஷமா வரீங்க?
ஒரு நான் ஒரு பத்து இருபது வருஷமாக வந்துடுறேன்.
இருபது வருஷமா. சரிங்க, நன்றிங்க.
நன்றி.
ஸோ மக்களை, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நாட்டு மாட்டு சந்தை, பர்கூர் இன மாடுகள், அது மாதிரி எல்லாமே பார்த்துட்டு இருந்தோமா. இதுக்கு மேலே பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா ஜெர்சி மாடுன்னு சொல்லுவோம். ஜெர்சி மாடு, சிந்து மாடுன்னு சொல்லுவோம். ஸோ ஹைப்ரிட் மாடுன்னு சொல்லுவாங்க ஒரு சில பக்கம். ஸோ இந்த மாட்டோட சந்தை நிலவரம் இதெல்லாமே என்ன, எப்படி இருக்குது, எப்படி போயிட்டு இருக்கு, மாடெல்லாம் என்ன விலைக்கு போகுது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் வணக்கம் ஐயா.
வணக்கங்க ஐயா. குருநாசாமி திருவிழா இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா முதல் நாள் ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. இப்போ நம்மளது சிந்து மாடெல்லாம் இங்கே வச்சிருக்கீங்க.
ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஆ ஆ ஆ
சிந்து மாடு, ஜெர்சி மாடு இதெல்லாம் வச்சிருக்கீங்க. இதெல்லாம் மாடு நிலவரம் என்ன அங்கே போயிட்டு இருக்குதுங்க?
கண்ணை பொறுத்த அளவுக்கு மாடு பொறுத்த அளவுக்கு போயிட்டு இருக்குதுங்க.
சரி சரிங்க. என்ன ரேட்டு?
முப்பது ரூபாயில இருக்குது, இருபத்தஞ்சில் இருக்குது, பதினஞ்சு ரூபாயில இருக்குது, நாற்பது ரூபாயில இருக்குது.
ஓகே ஓகே. பால் மாடெல்லாம் வாங்கினா என்ன ரேட் வருது?
பால் மாடெலாம் இருந்தால் ஐம்பது ரூபா, ஐம்பத்தஞ்சு ரூபா. ஆ ஆ
ஐம்பத்தஞ்சு ரூபா வரும். ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா போட்டு ஒரு மாடு வாங்குறோன்னா அது எந்த அளவுக்கு பால் கறக்குங்க?
நேரம் பத்து லிட்டர் வரணுங்க.
நேரம் பத்து லிட்டரு பக்கமாக வருங்க.
ம் ம் நேரம் பத்து லிட்டர் வந்தால் தான் அது கணக்கு கட்ட முடியும், இல்லாட்டி கட்ட முடியாது.
சரி சரி. ஆ அதுக்கு ஆமாங்க. ஏன்னா ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ஓட்டு வாங்கிட்டு போகிற, அது இல்லாமல் தீனி இருக்குது, மாட்டு தீனி போடணும், அதெல்லாம் பராமரிப்பு நல்லா பண்ணணுங்க.
ம் போடணும் போடணும். ஆமாங்க. ம் ஆமாம் ஆமாங்க ஆமாம்.
தீனி எல்லாமே விலை ஏறி போச்சு.
தீனி ஆமாம், தட்டு வாங்கணுங்க. தீனி போடணும், இப்போ தவிடு வாங்கணும்.
ம் ஆமாங்க.
அதுக்கு பராமரிப்பு பண்ணால் தான் முதல்ல, இல்லைன்னா பண்ண முடியாதுங்க.
ம் ஆமாம். அப்போ தான் பத்து லிட்டர் பத்து எடுக்க முடியும்.
ஆமாம் ஆமாம், பத்து நேரம் பத்து லிட்டர் வர வேணுங்க.
ஆமாங்க. இப்போ கண்ணுக்குட்டி இப்போ நம்மளது நாட்டு மாட்டுக்கு இப்போ ம மலை மாடெல்லாம் அந்த பக்கம் இருக்குது இல்லைங்க, பருகுற மாடு இதெல்லாம், அதுக்கும் நம்ம இந்த ஜெர்சி மாடுக்கும் என்ன வித்தியாசங்க ஐயா?
ஆமாம் ஆமாங்க. அது மலை மாடு வந்து வெட்டு மாட்டுக்கு போடுறதுங்க, சில்லிக்கு போடுறது அது.
ஆமாங்க. ம்
இது வந்து வளர்ப்புக்கு பாலுக்கு வந்த மாடு இந்த மாடுங்க, சிந்து மாடு. ம் பாலுக்குன்னு இதுக்கு வாங்குற மாடுங்க, கன்று வளர்த்துற மாடு.
பாலுக்குனே இருக்க மாடு. ம்
அது வந்து சில்லிக்கு போகிற மாடுங்க. அந்த மலை மாடு வந்து ஆமாங்க.
ம் நாட்டு மாடெல்லாம் கொஞ்சம் உழைப்புக்கு, காளைக்கு.
ஆ காளைக்கு கொஞ்சம் அது ஒவ்வொன்று பாலுக்கு நிற்கும்.
ம்
அந்த ஆ அந்த அந்த மலை மாடு வந்துங்க நல்லா பால் கறந்து குழந்தைங்களுக்கு ஆகும்.
பாலுக்கு நாட்டு மாட்டு பால்.
இன்னும் ஊற்றினா நல்லதுங்க அது.
ஆமாங்க. மலை மாட்டு பாலெல்லாம் குழந்தைங்களுக்கு நல்லதுங்க.
ம் மலை மாட்டு. ஆமாம் ஆமாம். ம் கிடைக்காது.
ஆனால் கிடைக்கிறது இல்லை இல்லைங்க.
மாங்காட்டில் மேய்து அந்த தலை திங்குது.
ம் ம் ம்
அது திங்கும்போது அது கோரசம் இருக்கும் அந்த மாட்டில்.
ம்
அது அது குழந்தைக்கு ஊற்றினா நல்லதுங்க.
நல்லதுங்க.
மலை மாட்டு பால் ஊற்றினா நல்லது.
சரிங்க சரிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க.
ம் சரி சரிங்க, நன்றி நன்றி.
நல்லபடியாக தொழில் போட்டுங்க. இன்னும் அஞ்சு நாள் இருக்குங்க திருவிழா.
ஆ நல்லா இருக்கு நல்லா இருக்கு. இன்னும் இருக்குது இருக்குது. ம் ஆ சரிங்க.
சரிங்க ஐயா, வரேங்க. திரு குருநாதசாமி தேர் திருவிழாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே தேர் திருவிழாவை பார்த்துக்கிட்டோம். ஸோ தேர் திருவிழா, கோவில் தேர் திருவிழா, இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மாட்டு சந்தை, நாட்டு மாட்டு சந்தை, ம பருகூர் இன மாட்டு சந்தை, மலை மாட்டு சந்தை, ஜெர்சி க சிந்து மாட்டு சந்தை, கலப்பின மாட்டு சந்தை, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வந்தோம் இது வரலாம். இதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுமே பார்த்தீங்க அப்படின்னா இது வரலும் பார்த்தது திருவிழாவில் ஒரு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் திருவிழா இருக்குது. அதாவது இன்னைக்கு தான் முதல் நாள், இன்னும் அஞ்சு நாள் பார்த்தீங்க அப்படின்னா திருவிழா இருக்குது. ஸோ அந்த அஞ்சு நாளுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு மேலே குதிரை த சந்தைன்னு சொல்லுவாங்க. அதாவது குருநாசாமி தேர் திருவிழாங்கிறதே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலஞ்சு வெரைட்டியாக பிரிக்கலாம். அதாவது ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா தேர் திருவிழா, தென் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா மாட்டு சந்தை. ஸோ அதாவது அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா தென்னிந்தியாவிலேயே ரொம்ப புகழ்பெற்ற ஒரு சந்தை, மாட்டு சந்தையும் குதிரை சந்தையும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி மாட்டு சந்தை ஃபுல்லாக ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் பண்ணியாச்சு. தென் இதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா குதிரை சந்தையும் நம்ம எப்படி ஒரு தீம் பார்க் போனோங்க போனோம்னா எப்படி ஒரு தூரியெல்லாம் இருக்கும், ஒரு ராட்டினம் இதெல்லாம் இருக்குமோ, ஸோ அது மாதிரி இங்கே எக்கச்சக்கமான ராட்டினங்கள் மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா கண்ணு கெட்டின தூரம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வானத்தோட அளவுக்கு ராட்டினங்கள்லாம் நிறையாவே இருக்குது. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா போக போகிற வீடியோவில் அடுத்தடுத்த வீடியோவில் கவர் பண்ணலாம். இதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா குதிரை சந்தை பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இன்னைக்கு இந்த வீடியோ வருது அப்படின்னா ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ்க்குள்ளே இல்லை ஒரு எயிட் ஹவர்ஸ்க்குள்ளே அடுத்த வீடியோவும் வந்துடும். நம்ம அடுத்தது குதிரை சந்தை திருவிழா பார்த்தீங்க அப்படின்னா பகல் டைமில் பார்க்கறத விட இதுக்கு மேலே கூட்டம் வந்ததுக்கப்புறம் நைட் டைமில் ஒரு லைட்டிங்கோட நல்லாயிருக்கும். இந்த தூரி கடைங்கிறது சொல்லுது. ஸோ இதை வந்து தூரி கடைன்னு மென்ஷன் பண்ணுவோம். ஸோ இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைட் டைமில் பார்க்கும்போது நல்லா இருக்கனால மார்னிங் டைமில் சார் நைட் டைமில் கவர் பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக நான் மாட்டு சந்தையை காட்டணும். ஸோ தூரி கடையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு விளாகாக ஃபன்னாக காட்டலாம். நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Then see you soon.